நம்ம எல்லாருக்குமே ஒரு முக்கியமான அப்டேட் தான் நீங்கள் சொல்ல போறேன். என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் நம்மளுடைய சீமான் அண்ணன் என்ன சொல்லியிருக்கிறாரு, எங்கள் தேசம் அப்படின்ற பேர்ல வந்து ஒரு வலைதள பக்கத்தை நாங்கள் உருவாக்க போறோம். அதாவது வலையொலி பக்கம், அதாவது எப்படி சொல்லலாம்னா யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிக்க போறோம். அதுல தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாட்டை துரைமுருகன், அதாவது நாம் தமிழர் கட்சி மேடைகளில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக ஒளிபரப்பப்படக்கூடிய காணொலிகள் எல்லாமே அந்த வலையொலி பக்கத்துல மட்டும்தான் அதிகாரப்பூர்வமாக இனிமேல் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எதனால நம்மளுக்குன்னு சொல்லி ஒரு அடையாளம் வேணும். பொதுவாகவே வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு சூழ்நிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துல ஒவ்வொரு அரசியல் கட்சியுமே தங்களுக்குன்னு சொந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் சார்ந்த டிவி சேனல் வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு டிவி சேனலுமே, ஓகேங்களா. இப்போ திமுக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திமுக வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் தொலைக்காட்சி வச்சுக்கிறாங்க. அண்ணா திமுக வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு தொடர்புடைய ஜெயா டிவி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விஜயகாந்த் அண்ணன் கேப்டன் டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் டிவி வச்சுக்கிறாங்க. கேப்டன் கட்சி சார்பாக கேப்டன் டிவி, பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக என்ன டிவி வச்சிருக்காங்க நம்ம எல்லாருக்குமே தெரியும், மக்கள் தொலைக்காட்சி. அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக தமிழன் தொலைக்காட்சி. இப்படி ஏகப்பட்ட கட்சிக்காரங்க ஒவ்வொருத்தருமே தங்களுக்குன்னு சொந்தமாக ஒவ்வொரு கட்சிகள் அப்படிங்கிறது, ஒவ்வொரு கட்சி டிவி அப்படிங்கிறது வச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கிற வகையில நம்மளுடைய சீமான் அண்ணா என்ன பண்றாரு, தங்களுக்குன்னு சொந்தமா நம்மளுடைய நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு சார்பாக எங்கள் தேசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வலையொலி பக்கத்தை உருவாக்குறாங்க. இதுல அவர் என்ன சொல்றாருன்னா, நம்மளுடைய சாட்டை துரைமுருகன் பேசுறதா இருந்தாலும் சரி, சாட்டை துரைமுருகன், நம்மளுடைய எல்லாருக்குமே தெரிஞ்ச ரொம்ப ஃபேமஸான இடும்பவனம் கார்த்திக்கு, நம்மளுடைய காளியம்மா, இப்படி யார் யார் கபிலன், இப்படி யார் யார் எங்கெங்க என்னென்ன பேசினாலும் சரி அதிகாரப்பூர்வமாக அந்த பக்கத்தில் மட்டும்தான் ஒளிபரப்பப்படும். அதாவது குவாலிட்டியாக, ஓகேங்களா. குவாலிட்டின்றது ஆங்கில வார்த்தை. அவர் குவாலிட்டி இல்லாமல் எப்படி சொல்கிறாரு, முழுக்க முழுக்க தரமான வகையில் ஒளிபரப்பப்படும். அது வந்து தேர்தல் முடிய வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு வலையொலி பக்கமாக இருக்கும். தேர்தல் முடிஞ்ச பின்னாடி நம்மளாம் ஜெயிச்சு முடித்த வாட்டி அது என்ன மாறும், அதிகாரப்பூர்வமாக ஒரு டிவி தொலைக்காட்சியாகவே நம்மளால், ஒரு டிவி சேனலாகவே நம்மளால் ஒளிபரப்ப போகிறோம். டிவிலேயே நம்மளுடைய வலையொலி பக்கம் அப்படிங்கிறது இங்கேயும் இருக்கும், டிவி சேனல்லையும் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்கிறாரு. இப்படி பார்க்கும் பொழுது இதெல்லாம் எந்த விதத்துக்கு எப்படி நம்ம பார்க்கலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம்தான். என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, ஒவ்வொரு கட்சிக்காரங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா டிவி சேனல் வச்சுருக்கிறாங்க. என்ன டிவி சேனலு? கலைஞர் டிவிக்காரங்க திமுகவோடைய சேனல் தான். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா படம் போட்டு இதுதான் இது பண்ணுவாங்க. இதுவே சீமானன் ஆரம்பிச்சாருன்னா என்ன பண்ணுவாருன்னு சொல்லி நினைக்கிறீங்க? கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய மேடைகளில் என்னென்ன ஒளிபரப்பப்படுகிறதோ அது சார்ந்த விஷயங்கள் தான் வரும். தமிழரும் தமிழர் நலவாழ்வும் தொடர்புடைய விஷயங்கள் தான் வரும். அதாவது அறிவிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்லலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு நம்ம கிட்ட ஒரு விஷயத்தை தெரியப்படுத்துகிறாங்க, ஒரு எச்சரிக்கைப்படுத்துகிறாங்க, ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி விஷயமும் தொடர்புடைய காணொலி தான் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய எங்கள் தேசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டிவி சேனலில் வரப்போகுது. பொதுவாக இருக்கக்கூடிய இன்னைக்கு கட்சிக்காரங்களும் டிவி சேனல் வச்சிருக்கிறாங்க. ஆனால் எந்த கட்சியுமே யூடியூப் சேனல் வச்சிருக்கிறது கிடையாது. நீங்கள் கேட்கலாம், என்னப்பா யூடியூப் சேனல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இன்னைக்கு யூடியூப் சேனலில் இருக்கிற ஒரு பணம் அப்படிங்கிறது வேறு எந்த இதில் இருக்குதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க? உலகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு செலிபிரிட்டி யார் யூடியூப்பில்? Mister Beast. அவர் சம்பாதிக்கக்கூடிய தொகை அப்படிங்கிறது 2023-24 கல்வியாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா 440 crores, 440 கோடி அப்படிங்கிறது ஒரு 27 வயசு பையன் எடுத்திருக்கிறாரு. அப்படிங்கும் பொழுது நான் 440 கோடி அப்படிங்கிறது இந்திய தமிழ் சினிமாவில் நம்மளுடைய யாருப்பா அவர், இந்த இவர் விஜய் டிவிகே விஜய் அண்ணா, அவருக்கு கூட அந்த ஒரு சம்பளம் அப்படிங்கிறது கிடையாது. அவர் என்ன 250 கோடி என்னுடைய கெரியர் உச்சத்தை தூக்கி போட்டு வரேன்னு தான் சொல்கிறாரு. அவரு கூட 400 கோடி வாங்கலாம். ஆனால் யூடியூப்பில் பிரபலமாக இருக்கக்கூடிய அவர் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பணம் அப்படிங்கிறது சம்பாதிக்காரு. அப்படி பார்க்கும் பொழுது நாம் தமிழர் கட்சியில் நடக்கக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து பெரும்பாலான மக்களால் ரசிக்கப்படுகிறது, பெரும்பாலான மக்களால் விரும்பப்படுகிறது, பெரும்பாலான மக்களால் கொண்டாடப்படுகிறது. அதன் காரணமாக இவர் வந்து இப்போ ஒரு முடிவு பண்ணியிருக்கிறார் சீமான் அண்ணா. வெகு விரைவில் அதற்கான ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறது தேர்தலுக்கு முன்பாகவே அவர் விட போறாரு. தேர்தலுக்கு முன்பாகவே நம்மளுடைய அண்ணன் விட போறாரு. அப்படி அவர் விட்டுட்டாரு அப்படிங்கும் பொழுது இனிமே அந்த டிவியில தான் நம்ம எல்லாமே பார்க்க போறோம். உடனே நீங்க கேட்கலாம், அப்ப சாட்டை துரைமுருகன் சேனல் இயங்காதா அப்படின்ட்டு. இருக்கும். நம்ம சாட்டை துரைமுருகன் சேனல்ல, சாட்டை சேனல்ல நம்ம துரைமுருகன் அண்ணா வீடியோ போடுவாரு. இது வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அன்றாட நிகழ்வு, அன்றாட ஒரு விஷயம், அதை அவர் பண்ணிட்டு தான் இருப்பாரு. அவர் பேசக்கூடிய விஷயங்கள் இனிமேட்டு அந்த சாட்டை வலையொலி பக்கத்துல வந்தாலும் அதிகாரப்பூர்வமா வரப்போறது இனிமேல் எதுல வரும்? எங்கள் தேசம் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சியினுடைய அந்த ஒரு வலையொலி பக்கத்துல தான் வரும் அப்படின்றது தான் இது நிதர்சனமான உண்மை. இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு மெமரிஸ் மாதிரி. இன்னொன்று மெமரிஸ் மாதிரிங்கிறது என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ஒரு 10 வயசு பையன் இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி மேடையில் பேசுறான் அப்படின்னா, இன்னொரு 10 வருஷம் கழிச்சு ஒரு 20 வயசு வாலிபன், இன்னொரு 10 வருஷம் கழிச்சு அவன் நம்மளுடைய கட்சியின் சார்பாக நின்று தேர்தலில் நின்று வென்று நம்ம சட்டசபைக்கு போகும் பொழுது 20 வருஷம் கழிச்சு கூட சொல்லுவான் அந்த பையன், நான் 10 வயசு இருக்கும் பொழுது 20 வருஷம் முன்னாடியே நான் வந்து இந்த வலையொலி பக்கத்தில் நான் பேசின காணொலி இருக்குது, நான் வந்து அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா கொள்கையால் ஈர்க்கப்பட்டு வந்த ஆள், நான் அன்னைக்கே இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்னன்னு சொல்லி நான் பேசியிருக்கிறேன்னு சொல்லிட்டு நாளைக்கு இன்னைக்கு சின்ன பையனாக இருந்து நாளைக்கு வென்று சட்டசபை உறுப்பினராக போகக்கூடிய, சட்டமன்ற உறுப்பினராக போகக்கூடிய அந்த சின்ன பையன் பேசக்கூடிய விஷயம் கூட இன்னைக்கு பதிவாகும். இன்னொன்று யூடியூப் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதுனால தான் சீமான் அண்ணா வந்து இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் உடனடியான வளர்ச்சி அப்படிங்கிறத அடைஞ்சாரு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பங்கு. சீமான் அண்ணா சொல்லக்கூடிய கருத்துக்கள்லாம் யாருமே சொல்லாத கருத்துக்கள் தான். அவர் மாதிரி யாருமே பேச முடியாது தான். அவர் பக்கத்துல நின்று யாருமே ஜெயிக்க முடியாது தான். அவருக்கு யாருமே சமமே கிடையாது தான். அவர் பேசக்கூடிய விஷயங்கள்லாம் எப்படி எல்லாருக்கும் தெரிய வந்துச்சு? முழுக்க முழுக்க யூடியூப் தான். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சீமான் அண்ணா வளர்ந்து வந்த காலகட்டத்தில் அவர் பிடிக்காத, அவர் வளர்ச்சியை பொறுக்க முடியாத கட்சிக்காரங்க என்ன பண்ணுறாங்க, டிவி செய்தி சேனல்கள்கிட்ட வந்து இது பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்பொழுது சீமான் அண்ணா பேசும்பொழுது எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரக்கட்டாக தான் பேசுவார். அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொள்கை முரண்பாடுகள் வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் டாக்காக தான் இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செய்தி சேனல்காரங்களாம் கட் பண்ணி கட் பண்ணி தான் போடுவாங்க. அவர் ஏதாச்சும் ஒரு விஷயம் சர்ச்சையாக பேசிட்டாரு, அவர் பேசுகிற விஷயம் சர்ச்சையாக இருக்குதோ இல்லையோ, இவங்க சர்ச்சையை தொலைவுவாங்க. சீமான் சர்ச்சையாக பேசி விட்டாருன்னு சொல்லிட்டு அவர் பேரை கெடுக்கிற மாதிரி இதை பேசி விட்டாரு, இதை பண்ணி விட்டாருன்னு சொல்லிட்டு இவர் வந்து இப்படியே தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த வலையொலி பக்கம் இந்த யூடியூப்ல எப்போ வளர ஆரம்பிச்சிச்சோ அப்போ தான் சீமான் அண்ணா பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிச்சு. இவர் பேசக்கூடிய வார்த்தைகள், இவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எப்படி ஃபயராக இருக்குது பாருங்க, இவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எப்படி ஒரு தீ பிளம்பா இருக்குது பாருங்க, அக்னி குழம்பா இருக்குது பாருங்க, இவர் மாதிரி யாருமே வர முடியாது. ஒரு சூரியன், ஒரு சந்திரன், ஒரு சீமான் அண்ணா தான், இவர் மாதிரி யாருமே வர முடியாது. இவருடைய ஆரம்ப காலகட்டத்தில் இவர் மேலே நிறைய பேர் சொல்லக்கூடிய குறைபாடுகள் அப்படிங்கிறது எது எப்படியோ இருந்துட்டு போட்டோம். ஆனால் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2010லேருந்து 2012 அந்த 2 வருஷத்துக்கு இடைப்பட்ட அந்த காலத்தில் நடந்தது மட்டும்தான். 2026 சட்டமன்ற தேர்தல்லையும் வந்து பார்த்திங்கன்னா எதிர்கட்சியாக இருக்கிறவங்க இவருக்கு பிடிக்காதவங்க குறைய சொல்லிட்டு இருக்கிறாங்களே தவிர இன்னைக்கு நிலைமைக்கு இவருடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே நெருங்க முடியாத ஒரு வளர்ச்சி. யாருமே இவ்வளவு ஷார்ட் பீரியடுன்னு சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட 2010லேருந்து இவர் வந்து களத்தில் இருக்கிறாரு. 2010னா நீ 2026 16 வருஷமாக இவர் போராடிட்டு இருக்கிறாரு. போராடிட்டு இருந்து அரை விழுக்காடு, ஒரு விழுக்காடு, 2 விழுக்காடு போட்டியிட்ட எல்லா தேர்தல்லையும் தோல்வி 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 இப்படி எல்லாத்தையும் பார்த்து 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 கொஞ்சம் கொஞ்சமாக அடிபட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குழந்தை மண்டி போட்டு கையை ஊனி எந்திரிச்சு வர மாதிரி ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு அவர் வந்திருக்கிறாரு. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா செதறி கிடக்குது அவரோட வாக்கு. தமிழ்நாடு முழுக்க 36 லட்சம் வாக்காளர்கள் போட்டு 8.2% வாக்கு அப்படிங்கிறத செலுத்திருக்கிறாங்க அப்படின்னா நல்லா யோசிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட தமிழகம் முழுக்க பரவி இருக்கிறாங்க. ஒரு தொகுதிக்குள்ளாடி இருந்து இந்த வாக்குகள் அப்படிங்கிறது வரல, ஒரு மாவட்டத்துக்குள்ளாடி இருந்து இப்படி வரல. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜாதி கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துக்குள்ளாடி ஒரு சமூகத்தை சார்ந்த மக்களை மட்டுமே நம்பிக்கிட்டு ஜாதியை கொண்டு போய் அடமானம் வச்சுக்கிட்டு, ஜாதி பாரங்களை கொண்டு போய் ஜாதிக்காரங்க பேரை சொல்லி ஜாதியை அடமானம் வச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு கையை கட்டி நின்றுட்டு இருக்கிறாங்க ஒரு சில கட்சிகள்கிட்ட. ஆனால் இந்த சீமான் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க அவருக்கு வாக்குகள் சிதறி கிடக்குது. சிதறி கிடக்குதுன்னா தமிழ்நாடு முழுக்க அது ஒரு உருவாகிட்டு இருக்குது. இப்போ எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மரம் வளருது ஒவ்வொரு ஊர்லேயும், அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் இவருக்கான ஒரு கூஸ் பம்ப்ஸ் அப்படிங்கிறது உருவாகிட்டு இருக்குது, ஒரு கட்டமைப்பு உருவாகிட்டு இருக்குது. அந்த கட்டமைப்பு அடுத்த கட்டத்துக்கு போகும்போது அனைத்து குட்டி குட்டி ஜாதி கட்சியெல்லாம் சீமான் கிட்ட வந்து தான் நின்னாகணும், நின்று தான் நிற்கத்தான் போகிறாங்க பாருங்க. வேணாலும் அடுத்த தேர்தல்லையாச்சும் அல்லது அதுக்கு அடுத்த தேர்தல்லையாச்சும் 2026 எழுதி வச்சுக்கோங்க, 2036க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கட்சி சீமானண்ணா கட்சியாக தான் இருக்கும். என்ன காரணம்? இவருக்கு வலுவான சமமான போட்டியாளர் அப்படிங்கிறது யாருமே கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா பணம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, பணம் பணம்னு ஓடி மட்டும் நீ நம்ம என்ன பண்ணோம்? இன்னைக்கு ஒரு கிலோ வெள்ளி 4 லட்ச ரூபாய்க்கு போயிருச்சு. ஒரு கிராம் வெள்ளி 400 ரூபா, 390 ரூபா சேலத்தில். மெட்ராஸுக்கு போனோம்னா 400 ரூபா ஒரு கிராமு. சாதாரணமாக 1 லட்ச ரூபாய்க்கு இருந்த 1 லட்ச ரூபாயே கிடையாது வெள்ளி. 1 லட்ச ரூபா விலை அப்படிங்கிறதே வெள்ளி தொடலை, சரிங்களா? இந்த கொரோனா முடிஞ்ச வாட்டி இந்த 4 வருஷத்துல மட்டும் எப்படி 3 லட்ச ரூபா 3.5 லட்ச ரூபா ஏற முடியும்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க? எல்லாமே இலவசம், பேருந்து இலவசம், மகளிருக்கு 1000, தொட்ட 90 இலவசம் இலவசம் இலவசம்னு சொல்லி கையை நீட்டி இப்படி கோயில் வாசப்படியில் தட்டை வச்சுட்டு உட்காந்துருக்கிற மாதிரி பொங்கலுக்கு ஒரு கரும்பு வாங்கி திங்கிறத கூட வக்கு இல்லாமல் போய் அவங்ககிட்ட ஒரு கரும்பு கையை கட்டி நின்றுட்டு கீழே நின்றுக்கிட்டு டோக்கனை வாங்கிக்கிட்டு தின்னுக்கிட்டு இருக்கக்கூடிய ஏழை மக்கள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு முன்னாடியாச்சும் வெள்ளி வாங்கணும்னு நினைப்பாங்க மக்கள். எப்போ இந்த மாதிரி ஒரு அவல நிலை வந்துச்சோ வெள்ளி வாங்குறது கூட யோக்கியது இல்லாமல் போயிருச்சு மக்களுக்கு. ஏன்னா 1 கிராம் வெள்ளி 400 ரூபாயா, அதிர்ச்சி தான் ஆகுது. இன்னும் ஏறுங்கிறாங்க விலை. உலக நாடுகளில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வச்சு நீங்கள் கேட்கலாம், எப்போ இது வந்து சர்வதேச நிகழ்வுகள், இதுக்கும் மாநிலத்தில் ஆட்சி செய்கிறவங்களுக்கு என்னப்பா சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு. சரியான கேள்வி, ரொம்ப ரொம்ப நியாயமான விஷயம். நீங்கள் கேட்குற கேள்விக்கு என்ன ஒரு பதில் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ நான் வந்து தக்காளி கொண்டு வந்து விற்கிறேன்னு வச்சுக்கோங்க. தக்காளி விவசாய பொருட்கள் அப்படின்னு சொல்ல நீங்கள் மதிக்க மாட்டீங்க, அதை விட்டுருங்க. உங்களுக்கு பயனுள்ள பொருளே சொல்கிறேன், ஓகேங்களா? இப்போ நான் வந்து ஒரு ஃபோனு கொண்டுட்டு வரேன்னு வைங்க, நல்லா கேட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு கம்பெனி பேர் சொன்னாலும் காப்பிரைட் வந்துடும். நான் என்னங்கிற என் பேரே சொல்கிறேன், சபரி மொபைல்ஸ்னு சொல்லி, ரோகிணி மொபைல்ஸ்னு சொல்லி நான் ஒரு பிராண்டு துபாயிலேருந்து நாங்கள் இறக்குமதி பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேன். கொண்டுட்டு அங்கே நான் வாங்கும் பொழுது இந்தியாவோட மதிப்புக்கு நான் ஒரு ஃபோனு வந்து 400 ரூபாய்க்கு வாங்குறேன். நம்ம இந்தியாவோட மதிப்புக்கு அந்த நாட்டில் இருக்கக்கூடிய விலைக்கு 400 ரூபாய்க்கு கொடுத்து வாங்குறேன். கொண்டுட்டு வரும் பொழுது ஒவ்வொரு கட்சிக்காரனுக்கும் லஞ்சம் கொடுக்குறேன், மத்திய அரசு சார்புலையும் கொடுக்குறேன், மாநில அரசு சார்புலையும் கொடுக்குறேன், இறக்குமதி வரி கட்டுறேன். இங்கே உள்ளாடி வந்து கடை வச்ச வாட்டி இங்கே இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் வந்து என்கிட்ட பணம் கேட்குறாரு, ஒரு எம்எல்ஏ கேட்குறாரு, பக்கத்தில் போட்டியாளர்கள்ட்ட இதை தப்பிக்கிறதுக்கோசம் உங்களுக்கெல்லாம் பணம் கொடுக்குறேன். இப்போ கொடுக்கக்கூடிய விலையெல்லாம் பார்த்தோம்னா நான் 400 ரூபா போட்டு வாங்கிட்டு வந்துட்டேன் ஃபோனை மக்களுக்கு கொடுக்கணுன்ட்டு. நீங்கள் என்கிட்ட இருந்து ஒரு 1000 ரூபா வாங்கிட்டீங்க. இப்போ நான் ஃபோனோட விலை 400 ரூபா, ஃபோன் விலையை விட உங்களுக்கு நான் அதிகமாக லஞ்சம் கொடுத்துட்டேன், 1400 ரூபா நான் செலவு பண்ணிட்டேன். நான் என்ன யோசிக்கிறேன், நான் எதுக்கு இவங்களுக்கு 1500 ரூபாய்க்கு கொடுக்கணும்? முன்ன பின்ன தெரியாத சம்பாரித்து பணம் நிறையா சம்பாரிச்சு அரசியல்வாதிகளுக்கே நான் 1000 ரூபா, ஃபோனோட விலை 400 ரூபா தான், நான் லஞ்சமாக கொடுத்த பணம் 1000 ரூபா கொடுத்துட்டேன். நான் மேலே எனக்கு வந்து இதை விட 3 மடங்கு லாபம் வேணும்னு சொல்லிட்டு 400 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்த ஃபோனு 4500 ரூபாய்க்கு விற்கிறேன். வாங்கினது 400, லஞ்சம் 1000 ரூபா, 1400 ரூபா, 1500 ரூபான்னு வைங்க. இதை விட 2 மடங்கு லாபம் அதிகமாக 4500 ரூபாய்க்கு விற்கிறேன். அப்படி இருக்கும்பொழுது எப்படி இருக்கும்? இதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லஞ்சம் இப்படி அப்படி இப்படிலாம் கொடுக்காம இருந்தால் ஓகே, ஒரு 1000 ரூபாய்க்கு இருந்தால் போதும், ஒரு 2000 ரூபாய்க்கு இருந்தால் போதும் தான் சொல்லி நினைப்பேன். இவங்களுக்கு இவ்வளோ பணம் கொடுக்கறதுனால நம்ம 2 மடங்கு லாபம் வச்சு விற்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ இன்றைக்கி வந்து இருக்கக்கூடிய வெள்ளி இந்த அளவுக்கு விற்குது, தங்கம் இந்த அளவுக்கு விற்குதுன்னா வெள்ளி தங்கம் மட்டுமே கிடையாது, தொட்ட 90 இன்னைக்கு விலைவாசி அதிகம் தான். ஒரு அரிசி எடுத்துக்கிட்டால் விலை அதிகம், நின்னா வரி, நடந்தா வரி, கொட்டாய் விட்டா வரி, குடிக்கிற தண்ணிக்கு வரி, வாங்குற நெருப்பிட்டிக்கு வரி, சொக்காக்கு வரி, பேண்ட்டுக்கு வரி, பெஞ்சுக்கு வரி, சுவாசிக்கிற காற்றுக்கு மட்டும்தான் வரி போடல, நடக்கிற நிலத்துக்கு மட்டும்தான் வரி போடல, அதுவும் தங்கியிருக்கிற வீட்டுக்கு வரி இருக்குது, வீட்டு வரி இருக்குது, சாலையில் போனால் ரோட்டு வரி இருக்குது, கரண்ட்டுக்கு கட்டுற கரண்ட்டுக்கு வரி இருக்குது, அடிக்கிற பெட்ரோலுக்கு வரி, எல்லாத்துக்கும் வரி வரி வரி. இதையெல்லாம் உன்னோட வரி வாங்கி மட்டும் என்ன பண்ணுறாங்க, இலவசன்ற பேரில் இலவசம் கொடுத்து மக்களை ரொம்ப ஒரு ஏழ்மை நிலையில் வச்சுருந்து ரொம்ப கொடுமை பண்ணி விட்டாங்க. இந்த தடவை எலெக்ஷன் அப்படின்னு வரும் பொழுது நம்முடைய ஓட்டு அப்படின்னு சொல்கிறத விட நான் வந்து இது ஒரு விழிப்புணர்வான்னு சொல்லி கேட்டோம்னா விழிப்புணர்வுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஓகேங்களா? இது வந்து என்னுடைய தனிப்பட்ட முடிவு. நான் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அண்ணாக்கு தான் வாக்கு செலுத்தலான்னு இருக்கிறேன். அவருக்கு தான் நான் செலுத்துவேன். இது வந்து என்னுடைய தனிப்பட்ட முடிவு தான். ஏன்னா நம்ம நடக்கிறத பார்க்குறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே இவ்வளோ விஷயம் நடந்துகிட்டு இருக்குது. இவ்வளவு விஷயம் நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கும்பொழுது கூட நம்மளால் எதையுமே பண்ண முடியல. என்ன பண்ண முடியல? ரோட்டில் தொட்ட 90க்கு இன்றைக்கி டெய்லி செய்தி சேனலில் பார்த்தா அதே தான் நடக்குது. மது போதையில் இது நடந்துச்சு, சண்டை நடந்துச்சு. இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள்லாம் ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி வந்த செய்தியில் விஷயங்கள்லாம் எப்படி வரும்? காத்திருந்து பழி தீர்த்தனர், காத்திருந்து பொறுமையாக இருந்து சண்டை போட்டு பழி வாங்கினாங்க, காத்திருந்து கொலை பண்ணாங்க, சூழ்நிலைக்கோசரம் காத்திருந்தாங்கன்னு சொல்லி வரும். ஆனால் இன்றைக்கி நிலைமைக்கு அதாவது அது எப்படி சொல்லலாம், வித்தவுட் ஐடியா, எந்த ஐடியாவுமே கிடையாது. திடீர்னு எதிர்பார்க்காம வரக்கூடிய சண்டை, அடிச்சுக்கிட்டு கொன்று போடுறாங்க. இந்த மாதிரி தான் இன்றைக்கி போயிட்டு இருக்குது ஊர். கேட்டால் என்னங்கிறாங்க, மது போதையில் இருந்தாங்க, கஞ்சா போதையில் இருந்தாங்க. எப்படி இந்த அளவுக்கு வந்துச்சு? கஞ்சா அப்படிங்கிறது தடை செய்யப்பட்ட ஒரு பொருள் தான். இன்றைக்கி இது இவ்வளோ பெரிய ஒரு தமிழக அரசு, இவ்வளோ பெரிய ஒரு ஒரு வலுவான கட்டமைப்பு இருக்குது. இதையெல்லாம் தாண்டி ஒரு வியாபாரம் அப்படிங்கிறது பண்ணுறதுக்கு எப்படி அந்த வியாபாரிகளுக்கு ஒரு தைரியம் அப்படிங்கிறது வருது? இது யார் கொடுத்தது? இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது. இதெல்லாம் சீமான் அண்ணா வந்தால் சரி பண்ணுவேன்னு சொல்கிறாரு. ஸோ அதனால் நமக்கு ஒரு மாற்றம் வேணும். அதனால் நான் வந்து சீமான் அண்ணாக்கு தான் வாக்கு செலுத்த போகிறேன்.